ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பதினோராவது மாதமான தை மாதத்துடைய மிக முக்கியமான நாளுங்க. தை மாதம் கிடையாது, மாசி மாதம் பிறந்திருக்கு. மாசி மாதத்துடைய ரெண்டாம் நாளுங்க. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை புதன்கிழமை புதன் ஹோரையானது வந்திருக்கு. இந்த ஹோரையில நாளை நாள் நாம் புதன் பகவான் வழிபாடு செய்யும் போது புதனால ஏற்படக்கூடிய நம்மளுடைய சங்கடங்கள் எல்லாமே வந்து தீரும். ஸோ நாளை நாள் புதன் ஹோரையில புதன் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதே போல் நாளை நாள் நம்ம நவக்கிரகங்களில் புதன் பகவானை வழிபாடு செய்யும் போது புதன் பகவானுக்குரிய தானியங்களை வந்து தானமாக நாளை நாள் கொடுக்கலாம். அதை கொடுக்கறதுனால நாளை நாள் நம்ம வாழ்க்கையில மேன்மைகள் வந்து உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு நான் சொன்னல. அதனோட அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெற போறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனில் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. நாளை நாள் உங்களுக்கான நாள் கிடையாது. கொஞ்சம் நாளை நாள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி உறவுல பயங்கரமான எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இல்லைனா உங்களுடைய லைஃப்ல நாளை நாள் பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நாளை நாள் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளணும். அது நாளை நாள் ரொம்பவே அவசியம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் நாளை நாள் என்ன நடந்தாலும் ஃபர்ஸ்ட் நீங்கள் கோவப்படுவதை நிறுத்திக்குங்க. பொறுமையோடு இருங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையோடு நாளை நாள் இருங்க. ஸோ பொறுத்து நாளை நாள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஏன் அந்த பிரச்சனை வருது, எதுக்காக அந்த பிரச்சனை வருது, அதை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற புரிதல் வந்து நாளை நாள் கொண்டு வாங்க. அந்த புரிதலோடு அனுசரித்து நாளை நாள் செல்லுங்க. அப்படி செல்லும்போது பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் எல்லா பிரச்சனைகள்ல இருந்து உடனுக்குடனே தப்பித்து கொள்ளலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு விற்பனை சார்ந்த துறைகளில் புதிய அனுபவங்கள் வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நாளை நாள் அனுபவங்கள் கிடைக்கும் போது அந்த அனுபவங்களுக்கு ஏற்ப நாளை நாள் செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான புதிய அனுபவங்கள் நாளை நாள் கிடைக்கும். அந்த அனுபவம் கிடைக்கும் போது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஓகே இதுதான் அப்படின்ட்டு. ஸோ அந்த அனுபவத்தோடு நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் புதுவிதமான கனவுகளால் குழப்பம் ஏற்படும். அதனால் எதுவும் புதுசாக நினச்சி கனவு கண்டுட்டு இருக்காதீங்க. என்ன நடக்குதோ அதுபடி நாளை நாள் ஃப்ளோவில் போங்க, அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. கல்வியில் கூட நாளை நாள் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். அதனால் கல்வியில் நாளை நாள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக சார்ந்த பணிகளில் கூட நாளை நாள் உங்களுக்கு புரிதல் ஏற்படும். அந்த புரிதலோடு ஆன்மீக சார்ந்த தேடல்கள் நாளை நாள் பண்ணுங்க. தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணங்கள் நாளை நாள் வேண்டும். அந்த தோற்றப்பொழிவு எண்ணங்களில் நாளை நாள் கொஞ்சம் இல்லைன்னா கூட உங்களுக்கு தோற்றப்பொழிவில் நீங்கள் நினச்சது நடக்காமல் இருக்கும். அதே போல் உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையோடு நாளை நாள் எது பேசுகிறதா இருந்தாலும் பேசலாம், அவசரப்பட்டு பேசக்கூடாது. ஸோ மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தோல்வி நிறைந்த நாள் தாங்க. நாளை நாள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த கேர்ஃபுல்லான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்க்கும்போது வெளிர் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் பார்க்கும்போது ஏழு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் பார்க்கும்போது நாளை நாள் மேற்கு. ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான். நாளை புதன்கிழமை உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும், என்னென்ன விஷயங்களுக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. மெயினாக உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான தினசரி ராசி பலனை இப்போ பார்த்தது போல் அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீதம் இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நீங்களும் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்களும் நாளை நாள் நடந்து தப்பிச்சுக்கலாம்ல. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பாகப்பிரிவினை தொடர்பான விஷயங்களில் பொறுமையோடு செயல்படணும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் கவனமாக இருக்கணும். உயர் அதிகாரிகளோடு பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். பழக்க வழக்கங்களில் மாற்றமான சூழல் ஏற்படும். கொஞ்ச நாளை நாள் கவனத்தோடு இருக்கணுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். உங்கள் பேச்சுக்களுக்கு மதிப்பு ஏற்படும். இலக்கிய படைகளில் ஆர்வம் உண்டாகும். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட கால வைப்பு நிதிகள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீங்க. மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படும். ஒரு இன்ப நிறைந்த நாள் என்று கூட உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அடுத்ததான் மிதுன ராசி. மனதளவில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். கல்வியில இருந்து வந்த குழப்பம் விலகும். உடல் தோற்றப்பொழிவு மேம்படும். பயணங்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. உறவுகளுடைய வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகத்தால் நட்பு வட்டம் விரிவடையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் மேம்படும். ஆக்கப்பூர்வமாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். அடுத்ததாக கடகராசி.
இடமாற்றம் தொடர்பான விஷயங்களை தாமதம் உண்டாகும். இனப்புரியாத சிந்தனைகளால் ஒரு விதமான தயக்கம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்களை அலைச்சல் உண்டாகும். இறை வழிபாட்டால் மனதிற்கு அமைதி ஏற்படும். கடன் விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். உத்தியோகத்தில் மறைமுகமான வாய்ப்பு ஏற்படும். கொஞ்சம் மறதிகள் உங்களுக்கு இருக்கும், அதெல்லாம் விலகக்கூடிய நாள் தான். அடுத்ததாக சிம்ம ராசி. ஆடம்பரமான விஷயங்களால் சேமிப்பு குறையும். உடன்பிறப்புகளோட சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உணவு விஷயங்களில் கவனத்தோடு இருக்க வேண்டும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வாகனங்களால் சில விரயங்கள் உண்டாகும். கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் ஏற்படும். நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கன்னிராசி. புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீங்க. விவாதங்களால் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பம் விலகும். கால்நடைகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். நாளை நாள் மேன்மை நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக துலா ராசி. உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். மனதை உறுத்தி சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்க முடியும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். நெருக்கமானவர்களோடு சிறுதூர பயணம் சென்று வரணும். அலைபேசி வாயிலாக மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளியூர் தொடர்பான வர்த்தகத்தில் மேன்மை உண்டாகும். நாளை நாள் பக்தியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. எதிர்கால தொடர்பான சிந்தனைகளால் செயல்பாடுகளை தாமதம் உண்டாகும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவது நல்லது. காப்பீடு சார்ந்த விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். மனதளவில் இருந்த அந்த கவலைகள் குறையும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். கொடுக்கல் வாங்கல விவேகம் வேண்டும். வித்தியாசமான கற்பனைகளால் மனதில் சஞ்சலம் ஏற்படும். நாளை நாள் புகழ் நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததா மகர ராசி. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். பணப்புழக்கம் சூழலுக்கேற்ப சாதகமாக இருக்கும். நீண்டதூர பயணம் சார்ந்த எண்ணம் கைகூடும். ரகசியமான சில முதலீடுகள் அதிகரிக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். கொஞ்ச நாளினால் செலவுகள் இருந்த நாள் தாங்க. அடுத்ததா கும்பராசி. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை விரைய ஏற்படும். நீண்ட கால முதலீடு தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். உடன்பிறப்புகளோட அனுசரித்து நடந்து கொள்ளும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கொஞ்ச நாளை நாள் உயர்வு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுங்க. அடுத்ததா மீனராசி. சிந்தனையின் போக்குல கவனம் வேண்டும். சுபகாரிய தொடர்பான அலைச்சல் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். சமூக பணிகளில் மாற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படணும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். நன்மை நேர்ந்த நாள் தான். பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்க ராசிகளுக்கு பார்த்து அந்த பலன்களுக்கு ஏற்ப பயனடைஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.